பிறக்கும்போது பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நிறைய பெற்றோர்களுக்கு தெரியறதில்ல. நம்முடைய டிஎன்ஏ தான் பிள்ளைகிட்ட இருக்கும். பிறக்கும்போது ஒன்று அப்பாவை போல் இருக்கும், இல்லைன்னா அம்மாவை போல் இருக்கும், இல்லைன்னா அப்பா அம்மாவையும் சேர்ந்த கலவையாக இருக்கும். இதுதான் மேஜர். இதை புரிஞ்சுக்கிடணும். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம பெருமையாக மட்டும் பேசுவோம். என் பிள்ளை என்ன மாதிரியே காலாட்டுது, என்ன மாதிரியே அட்னாக்கால் போட்டு தூங்குது, என்ன மாதிரியே என் பிள்ளை தூங்குது, என்ன மாதிரியே என்னது ஆமாம் பேசுது அப்படின்லாம் பெருமையாக சொல்லுவோம். ஆனால் நம்மளை மாதிரியே அடம் பிடிக்குது, நம்மளை மாதிரியே ஒழுங்காக படிக்க மாட்டேங்கன்னா மட்டும் ஏன் நம்ப மாட்டேன்றோம்? படிக்கிற மட்டும் போட்டு பெண்டை கலத்துறோம். இங்கே நம்ம மார்க் பூரா ஜீரோ, முட்டை முட்டையாக வாங்கிட்டு இருப்போம் சார். ஆனால் நம்ம பிள்ளை மட்டும் நூறு மார்க் எடுக்கணுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? தயவுசெய்து யாராவது பெற்றோர்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான மெசேஜ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, சத்தியத்தை தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் பிள்ளைங்க உங்களை மாதிரி தான் இருப்பாங்க. உங்கள் டிஎன்ஏ தான் அங்கே இருக்குது. ஆம், உங்கள் பிள்ளை அது ரொம்ப முக்கியம், அதை புரிஞ்சுக்கோங்க. என் பிள்ளை மார்க் எடுக்கலை, மார்க் எடுக்கலை, நூறு எடுக்கலை, நூறு எடுக்கலை, நீங்கள் எத்தனை எடுத்தீங்க சொல்லுங்கள்? நான் நூறு எடுத்தேன், என் பிள்ளை எடுக்கலைன்னா அதில் ஏதோ ஒன்று இருக்குது. அடுத்து உங்கள் அப்பா, அவங்க அப்பாவை செக் பண்ணணும். நீங்கள் அம்மான்னா அடுத்து அவங்க அப்பா மார்க்கு பார்க்கணும். அவர் ஜீரோன்னா ஒன்றும் பண்ண முடியாது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. பிள்ளைய போட்டு வெளு வெளு வெளுக்கிறது, திணிக்கிறது இதெல்லாம் விட்டுருங்க, ஃப்ரீயாக விடுங்க. தயவுசெய்து இதெல்லாம் ஜென்ம சுபாவம். அப்படி தான் கோவப்படுறது, அப்படி தான் நாவும். ஜென்ம சுபாவம், ஜென்ம மனுஷன். அதனால தான் பைபிள் சொல்லுது, நாம் ஞானஸ்தானத்திலே அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள் ஆயிட்டோம். நீங்கள் நம்ம தேவனுடைய பிள்ளை, நீங்கள் தேவனுடைய பிள்ளை ஆயிட்டீங்கன்னா உங்கள் டிஎன்ஏ மாறிடும், உங்கள் கேரக்டர் மாறிடும், உங்கள் பேச்சு மாறிடும், உங்கள் குணாதிசயம் மாறும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பிள்ளைக்கும் மாறும். உங்கள் பிள்ளைகள் ஆண்டவர் அறியும் போது, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும் போது உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை மாறும். இதுதான் வழி. பிள்ளைகள் ஆண்டவர் அறிகிறது தான் வழி. பிள்ளைகள் மார்க் எடுக்கணும்னு ஆண்டவரை அறிகிறது தான் வழி. நீங்கள் ஆண்டவரை பிடிச்சிக்கணும். நீங்கள் ஆண்டவரை விட்டு தூரமாக போயிட்டு தூரமாக போயிட்டு அப்பப்போ எட்டி பார்த்துட்டு இருந்தால் உங்கள் பிள்ளைகளும் மோசமாக தான் இருக்கும். நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆண்டவரோடு இருக்கும்போது உங்கள் பிள்ளைங்க நல்லா சூப்பராக இருப்பாங்க. உங்களுக்கு ஆண்டவருக்கு ஒரு டிஸ்டன்ஸ் வந்த பிறகு உங்கள் பிள்ளைங்க வாழ்க்கையும் டல்லாக இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, இதான் உண்மை. புரியுதுங்களா? அதனால் தயவுசெய்து சின்ன பிள்ளைகளெல்லாம் போட்டு வெளுக்கக்கூடாது. இப்போவுமே இப்போதைக்கு உங்கள் டிஎன்ஏ தான் இருக்கும். எப்போ பிள்ளை ஆண்டவர் அதையும் தாண்டி சில நேரம் சில பிள்ளைகள் நமக்கு அப்படியே நெகட்டிவாக இருக்கும். சரிங்களா? படிப்பில் தேறி இருக்கும், ஒழுக்கமாக இருக்கும், அமைதியாக இருக்கும், நிறைய இருக்கும். அது தேவனுடைய கிருபை. அது வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வித்தியாசமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. நல்லது, நல்லதுன்னா நல்லது. அதனால் இதை சரியாக புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்ன ஒரு சின்ன பையன், பிறந்த பிள்ளை பிறந்த பிள்ளை ஒரு வயசு, ஓரளவு நாலேஜ் வந்துட்டு, அப்போது வீட்டில் இருக்கிற ஒரு பொம்மை இருக்குது, நாலு பொம்மை அஞ்சு பொம்மை கிடக்கு வீட்டில்.
அப்போது அங்கேருந்து இன்னொரு வீட்டுக்கு ஒரு பிள்ளை வருது, ஒரு பாப்பா வருது. அது வந்தது என்ன பண்ணும்? பொம்மையை தூக்கும். அப்போது உங்கள் பையன் அது வரைக்கும் பொம்மையெல்லாம் நோண்ட மாட்டான், அப்படியே கிடக்கும். உங்கள் பிள்ளை அப்படியே நோண்டாது. ஆனால் அந்த பிள்ளை வந்து பொம்மையை எடுத்த உடனே அந்த பொம்மை தான் வேணும்னு அடம் பிடிக்கும். பார்த்துருக்கீங்களா சில பிள்ளைங்க? ஆ, இப்போ என்ன சொல்லுவீங்க? எத்தனை புரியுது? ஏன் இந்த குணம் எங்கேருந்து வந்துச்சு? புரியுதுங்களா? ஆமாம், எனக்குரியதை எடுக்கான் அப்படின்ட்டு அதை தான் எனக்கு வேணும், அதுதான் வேணும்னு அடம் பிடிக்கும். அது எங்கேருந்து வந்ததுன்னா உங்ககிட்டேருந்து வந்தது. உங்கள் கணவனார்கிட்டையும் இல்லை உங்ககிட்டயும் இருந்தது. நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுட்டு கிடக்கக்கூடாது, இது உங்களே மாதிரி இருக்கும் உங்கள் பிள்ளை அப்படின்ற கூடாது. அப்போ அந்த ஆள் யோசிப்பார், அப்போ அப்படின்றவார். அதனால் தயவுசெய்து அப்படிலாம் யோசிக்காதீங்க. கணவன் மனைவி சேர்ந்து தான் குடும்பத்தை கொண்டு போகணும், இல்லை பிரிவினை பார்க்கக்கூடாது. சரிங்களா? அவரு புத்தி வந்துட்டு ஏன் புத்தி நல்ல புத்தி அப்படின்னு சொல்லவே கூடாது தயவு செய்து. ஆமாம், அவரும் நீங்களும் சேர்ந்து தான் பெற்றிருக்கிறீங்க, அவர் இல்லாமல் வரல, குழந்தை வரல, அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதுதான் இன்னும் நிறைய இருக்குது, இதை பற்றி பேசினா ரொம்ப லென்த்தாக போகும், இதோட முடிக்கிறேன். அப்போ அந்த பிள்ளைக்கு கேரக்டர் எங்கே சேஞ்ச் ஆகுதுன்னு இங்கே தான் சேஞ்ச் ஆகுது. அதனால் நம்ம இதை தெளிவாக புரிஞ்சுக்கிடணும். அதுவே பார்த்தீங்கன்னா உங்கள் குணம் கொடுக்குற குணமாக இருந்தால் உங்கள் பிள்ளை சிரிக்கும், எடுத்துட்டுன்னா சிரிக்கும், இன்னொரு பொம்மையை தூக்கி கொடுக்கும். இவ்வளோதான். எத்தனை புரியுது? அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஆவிக்குள்ள ஆண்டவருக்குள்ள உங்கள் கேரக்டர் எல்லாம் சேஞ்ச் ஆகி நீங்கள் தேவ பிரசன்னத்தில் தேவ சமூகத்தில் இருந்து நீங்கள் கற்பந்தரித்து குழந்தையை பெற்றீங்கன்னா உங்கள் பிள்ளையுடைய குணாதிசயம் சூப்பராக இருக்கும். எத்தனை பேர் புரியுது? புரிஞ்சுதா? டிஎன்ஏங்கிறது உங்கள் கேரக்டர் தானே உங்கள் பிள்ளைக்கு வரும். ஆ, அப்போது உங்கள் கேரக்டர், நீங்கள் தேவனால் மறுபடி பிறந்து உங்கள் கேரக்டர் சூப்பராக இருந்து உங்களுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த பிள்ளை சூப்பராக இருக்கும். இது ஒரு சத்தியம். இல்லை எனக்கு குழந்தை பிறந்துட்டுன்னா உங்களை பார்த்து நீங்கள் நடக்கும்படியே உங்கள் பிள்ளைகளும் மாறும். புரியுதுங்களா? அப்படியே நான் உங்களை ப்ளஸ் பண்ணுறேன். இதை குறித்து ஆழமான ஒரு நாள் பார்க்கலாம்.